கர்த்தர் நல்லவர். இன்றைய வேதவசனம் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். கர்த்தர் இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். அதுதான் அவருடைய வார்த்தையை கேட்டு வார்த்தையின்படி நடக்கணும்னு நம்ம விரும்பும்போது கண்டிப்பாக நம்ம ஏற்கனவே வெளிச்சத்தின் பிள்ளைகளாக தான் இருக்கிறோம். ஏன்னா நம்மளுடைய பழைய வாழ்க்கையை நம்ம யோசித்து பார்த்தா தெரியும், நம்ம எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்து இன்னைக்கு நம்ம கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக கர்த்தர் நம்மளை மாற்றி வச்சிருக்காங்கன்னு. அதே மாதிரி இன்னைக்கும் கேட்ட ஒவ்வொரு வார்த்தையுமே நம்மளுடைய வாழ்க்கையில பலன் கொடுக்கும். எந்தெந்த இடங்கள்ல நம்மளை திருத்திக்கணுமோ அந்தந்த இடத்துல கர்த்தரே நமக்கு வந்து உணர்த்தி நம்மளை அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணி இன்னும் அநேகருக்கு பிரயோஜனமுள்ள, அநேகருக்கு பிரயோஜனமாய் வாழக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கை வாழ கர்த்தர் நம்மளை அந் அழைத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்க வச்சிருக்கிறாங்க. இந்த வார்த்தைகளை நமக்கு உணர வச்சிருக்கிறாங்க. கேட்குறத விட உணர்றது தான் பெஸ்ட்டு. உணர்ந்தால் தான் திருந்த முடியும். வெறும் கேட்டுட்டு போனால் இதை முடிஞ்சு போகும்போது மறந்துடுவோம். இதுவே அந்த வார்த்தைகள் நமக்குள்ளே உணர்த்தப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அது மறக்காது. நம்மளை திருத்தி வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்கிற வரைக்கும் இந்த வார்த்தை நம்மளோடு கூட வந்து நம்மளை திருத்தி கர்த்தருக்கு பிரியமான நல்ல ஒரு வாழ்க்கை வாழ வைக்கும். அநேகருக்கு பிரயோஜனமான நல்ல வாழ்க்கை வாழ்வோம்.